பண்டைய கடல் பேரரசுகளை யாரெல்லாம் ஆண்டார்கள் என்று கேட்கும்போது பலர் கிரேக்கர்களை நினைவு கூறுவார்கள். ட்ரைரீம் என்ற வேகமான படகுகளோடு மெடிடேரியன் கடலை ஆண்ட அவர்கள் சிறந்த கடற்படையினராகவும் அறியப்படுகிறார்கள். ஆனால் இதன் அப்பாலேயே தென்னிந்தியாவின் சோழர்கள் தனித்த கடல் பேரரசை கட்டி எழுப்பினார்கள். ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் தலைமையில் சோழர்கள் வெறும் பாதுகாப்புக்காக மட்டுமல்லாமல் இலங்கை, மாலத்தீவு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வரைக்கும் படையெடுத்தார்கள். இவர்கள் உருவாக்கிய கப்பல்கள் தூர பயணத்திற்கே உருவாக்கப்பட்டன. காற்றின் சக்தியை பயன்படுத்தி பெருங்கடல்களை கடந்தன. கிரேக்கர்கள் சுருக்கமான கடல்களில் ஆட்சி செய்த நிலையில் சோழர்கள் பெருங்கடல் வர்த்தக வழிகளை கைப்பற்றினார்கள். அவர்களின் கடற்படை வெறும் போர் அல்ல, வர்த்தகம், தூதரகம், கலாச்சார பரவல் என அனைத்திற்கும் பயன்பட்டது. கடல் பேரரசர் யார் என்றால் அது இந்திய பெருங்கடலில் சோழர்களே அரசர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.